அர்த்திகல்பித கல்போயம் பிரத்யர்த்தி GAJAKESARI வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. Gajakesari stellar astrology YouTube channel நேயர்களுக்கு ஜோதிஷ GAJAKESARI Dr.Acharya Haresh Raman அன்பான வணக்கங்கள். endrum iniya naal நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். நான் சொல்லக்கூடியது எல்லாமே பொது பலன் தான். அதாவது கோச்சாரம்னு சொல்லுவோம். இந்தந்த கிரகங்கள் இந்தந்த நாளைக்கு இங்கே இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கோச்சாரத்தை வச்சு தான் நம்ம பலன்கள் சொல்கிறோம். தினப்பலன்களாகட்டும், வார பலன்களாகட்டும், மாத பலன்களாகட்டும், இதுதான் சொல்கிறோம். ஆனால் உங்கள் சுய ஜாதகங்களில் பார்க்கும்பொழுது தான் எக்ஸாக்டான பலன்களே சொல்ல முடியும். அதனால் நிறைய பேர் வந்து இது எதுவுமே நடக்க மாட்டேங்குது, எங்களுக்கு கஷ்டமாக இருக்குன்னு சொல்கிறதோட எழுபது பர்சன்ட் அத்தனை பேருக்கும் மேட்ச் ஆகுதுங்கிறது தான் உண்மை. நிறைய பேர் கமெண்ட்டில் போடுறாங்க. நேரடியாக வர்றவங்களுமே வந்து தயவுசெய்து பலன் போடலைன்னா ரொம்ப கஷ்டம் சார், நீங்கள் போடுறீங்கன்னு சொல்கிறாங்க. அப்போ நீங்களாம் தான் புரிஞ்சுக்கணும். ஸோ உங்கள் ஜாதகம் ஸ்பெசிஃபிக்காக பார்க்கணுன்னா பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம். அதுலேயுமே பிறந்த நேரத்தில் சராசரியாக ஒரு ஒன்றரை நிமிஷத்துல ரெண்டு நிமிஷம் வரைக்கும் பிழை இருக்கும். அந்த பிழையை சரி செய்து விட்டு தான் எக்ஸாக்டான பலன்களை பார்க்க முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு கால் பண்ணுங்கள். டைரெக்டாகவும் வந்து நீங்கள் என்ன மீட் பண்ணலாம். சென்னையில் நங்கநல்லூர் நம்ம ஆஃபீஸ் தான் இயங்கின்னு இருக்கு. அதே மாதிரி ஃபோன் கன்சல்டேஷன் மூலியமாகவும் நம்ம பண்ண முடியும். ஸோ யாருக்கு வேணுமோ எப்படி வேணுமோ நீங்கள் புக் பண்ணிக்கலாம். தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். இன்றைய நாள் ஜூன் இருபத்தி ஓராம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை, விஸ்வாவசு வருடம் ஆனி மாதம் ஏழாம் திருநாள், அஸ்வினி நட்சத்திரம், மேஷராசி, தசமி திதி, தேய்பிறை, Kanni ராசி அல்லது Kanni லக்னம். அதுலேயும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் உத்தர நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு வெல்லம் சாப்பிட்டு போறது மன நிம்மதியை கொடுக்கும். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் மூன்று ராசிகள், இன்றைய நாள்ல இருந்து மூணு நாளைக்கு மூன்று ராசிகள் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஸ்வீட் சாப்பிடக்கூடாது. எந்த ஸ்வீட்டா இருந்தாலும் சாப்பிடும்போது கண்டிப்பா ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகிற அளவுக்கு பிரச்சனை வரும். எந்தெந்த ராசிகள் அப்படின்னு பார்த்தா நம்பர் ஒன் கும்பம், மேஷம், Simmam, தனுசு, இவங்கெல்லாம் ஸ்வீட், ஐ மீன் இன்க்ளூடிங் மீனம், இவங்கெல்லாம் வந்து இந்த நாளை வந்து ஸ்வீட் ஒரு மூணு நாளைக்கு சாப்பிடக்கூடாது.
மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு குழுமையான விஷயங்களை கையாளும் போது கவனமா இருக்கணும். இனிப்பு வகைகளை தவிர்ப்பது நல்லது. ஹார்ட் பர்ன் அப்படின்னு சொல்லுவோம்ல, வயிற்றுக்கு மேல ஒரே எரியறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இந்த நாள் ரொம்ப உட்காந்து யோசிப்பீங்க, ஓவர் திங்கிங் அதிகமாக இருக்கக்கூடிய நாள். இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நீங்க விசாலாட்சி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கண்டிப்பாக அதிக செலவுகள் நடக்கும். கணவன் மனைவிக்குள்ள வாக்குவாதங்கள், வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்கனால சில சங்கடங்கள், இது எல்லாமே இருக்கக்கூடிய நாளா இருக்கப்படுது. ஆனா இன் ஜென்ரல் பெரிய பாதிப்பு, சுத்தமா சரியில்லை அப்படின்னு சொல்ற மாதிரி இல்லை. சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட மன சங்கடங்கள் வரும். அதை மட்டும் பார்த்துங்க, மற்றபடி எந்த பாதிப்பும் கிடையாது. அருமையா இருக்கு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமாட்சி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியான் பிங்க் நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பெரிய லாபம், கனமான பணவரவு, எடுத்த எல்லா காரியங்களும் திவ்யமான வெற்றி, எல்லாமே நமக்கு சாதகமாக நடக்கக்கூடிய அற்புதமான நாள். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நீங்க நினைச்சீங்கன்னா போதும், அது நடந்துரும். அந்த அளவுக்கு அருமையா இருக்கு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உங்க குலதெய்வத்தை பிரார்த்தனை பண்ணுங்க, நல்லா இருப்பீங்க. ராசியா நிறம் பிங்க் நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தொழிலில் மாற்றம், சுப விரயங்கள், பொருள் எந்த விதத்துல பாதிப்பு கொடுத்திருந்தாலும் அது நம்மளால கரெக்டா செட் பண்ண முடியும். எதுலேயுமே நம்ம நினைக்கிறதோட நிறைய விஷயங்கள் நமக்கு சாதகமாக நடக்கக்கூடிய வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கிறது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம், முக்கியமான தெய்வங்கள்ல சரஸ்வதி தேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் மஞ்சள். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு, அதாவது இந்த நாள் நீங்க உங்களுக்கு தோன்ற விஷயம் எல்லாமே ரொம்ப அக்யூரேட்டா ஷார்ப்பா இருக்கும். மெடிசன்ல இருக்கிறவங்களுக்கு நல்லா இருக்கும். இந்த நாள் வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்க நம்ம கிட்ட ஏதோ ஒரு சின்ன வருத்தத்தை தெரிவிப்பாங்க. அதை கொஞ்சம் மேனேஜ் பண்ணிட்டு போங்க, நல்லா இருக்கும். வண்டி வாகனங்கள்ல கவனமா இருக்கக்கூடிய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் வைத்தியநாத சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசி நிறம் பிங்க் கலர்.
Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வண்டி வாகனங்கள் ரொம்ப கவனமா போகணும். யூரின் இன்ஃபெக்ஷன், ட்ராக் இன்ஃபெக்ஷன் இந்த மாதிரி சமாச்சாரங்கள் நமக்கு கொஞ்சம் பிரச்சனை கொடுக்கலாம். கவனத்துக்குரிய ஒரு விஷயமாக இருக்கப்படுது. எதுலேயுமே நீங்க கோவப்படாம கொஞ்சம் பொறுமையா இருந்தா எந்த பாதிப்புகளும் இருக்காது, நல்லா இருக்கும். ஸோ நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் விநாயகப் பெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். துலாம் ராசி அல்லது துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு காசு பணத்துக்குரிய தட்டுப்பாடுகள் இருந்தாலும் நீங்கும். சந்தோஷமான பிரயாணம், அருமையான காசு பணம், உடம்பு குளிரிக்கிறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நமக்கு சாதகமாக நடக்கும். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நீங்க எந்த விஷயத்தை எடுத்திருந்தாலும் மிகவும் சாதகமாக நடக்கக்கூடிய அற்புதமானது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் மஞ்சள். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வயிறு உபாதைகள் நிவர்த்தி ஆகும். மெயின் விஷயம், ரெண்டு நாள் யாருக்காரு நீங்க ஸ்வீட்டு வாங்கி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு கடன் தீரும். தேன் மிட்டாய் இந்த மாதிரிலாம் நீங்க வாங்கி கொடுத்தீங்கன்னா பயங்கரமா பிரச்சனைகள் வந்து ஓயும், தீரும். நிறைய இஷ்யூஸ் வந்து டிஸ்டர்பன்ஸ்ல இருந்து க்ளோஸ் ஆவீங்க. நிறைய பணம் வரும். அமோகமான நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுது. வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் முக்கியமான தெய்வங்கள்ல சரஸ்வதி தேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் மஞ்சள். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு காதல் கைகூடும், மனோதிடம் அதிகரிக்கும், எடுத்த எல்லா காரியங்களும் வெற்றி பெறும். பிளான் பண்ண விஷயங்கள் கரெக்டா நடக்கும். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் மிக முக்கியமான நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அகிலாண்டேஸ்வரி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பிங்க். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வீடு மாற்றுவது, நிலம், வாகனங்கள் இந்த மாதிரி பல விஷயங்கள் மாற்றப்படக்கூடிய அற்புதமான நாள். நம்ம என்ன பிளான் பண்ணாலும் சரி, தானாக சில விஷயங்கள் நடக்கும். எதிர்பார்க்கக்கூடிய எல்லா விஷயங்களும் பொறுமையாக நின்று ஜெயிக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காஞ்சி மகா பெரியவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசி ஆண்டர் பிங்க் கலர்.
கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எல்லா விதமான நல்ல விஷயங்களும் நமக்கு செட் ஆகக்கூடிய நாள். தொண்டை உபாதைகள், சளி பிடிக்கிறது, தொண்டை இன்ஃபெக்ஷன் ஆகிறது, ஒரு சில பேர் வண்டி வாகனங்களுக்கு செலவு அதிகமாக இருக்கிறது, இந்த மாதிரி நடக்கும். கொஞ்சம் பார்த்துக்கணும். மெயினாக இன்றைய நாள் ஃபோனில் பேசும்போதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருந்தால் பெட்டர். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகேஸ்வரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்தவர்களுக்கு பொறுமையான பேச்சு, எந்த விஷயத்துலையும் அவசரப்படாமல் இருக்கிறது, குடும்பத்துல மெயினா பெண்களிடையே வாக்குவாதங்கள், அதே மாதிரி காசு பணத்தை ஒட்டி இருக்கக்கூடிய ச விஷயங்கள்லாம் ஓரளவுக்கு தீரும், செலவும் ஆகும். மிக முக்கியமான நாளாக இருக்கப்படுது. சில பேருக்கு கண்ணு இல்லை மூக்கு இந்த மாதிரி டிஸ்டர்பன்ஸ், சில பேருக்கு இந்த கோல்டு மாதிரி விஷயங்கள் வந்து போகக்கூடிய நல்ல நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமாட்சி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் வெள்ளை நிறம். இன்றைய நாள் எல்லாருக்குமே எல்லா விதமான நல்ல விஷயங்கள் நடக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவந்தோன்னு கொள்வது. ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.